Kalakkalcinema நேயர்களுக்கு Thambi Ramaiah வணக்கம். நான் வெடித்து வெளியே வந்ததுக்கான முதல் காரணமாக இருந்தது மைனா. நான் வந்து பரபரப்புகளை பார்த்து மயங்கக்கூடிய வயசு கிடையாது. விஜய் சாரோட நான் தொடர்ச்சியாக நடிச்சிட்டு இருக்கேன், அஜித் சாரோட தொடர்ச்சியாக நடிச்சிட்டு இருக்கேன், சூர்யா அவர்களுக்கு வந்து அவருடைய அப்பாவை ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறேன். டான்ஸ்னா அது யாரு தமிழ்நாட்டில்? விஜய் சார். இந்த சாங்கை அவர் ரெண்டு முறை பார்த்தார். ஒரு விஜய் சார் அப்படின்னா இதே மாதிரி உடம்பை எப்போதுமே ஸ்லிம்மாக வச்சிருக்கிறாரு. அஜித் சாரை பார்க்குற பொழுது நான் வியக்கிறேன், எப்படி இவ்வளோ பெரிய புகழை எப்படி உங்கள் கண்ட்ரோலில் வச்சு கொண்டு போகிறீங்க? எனக்கு இதுவரை ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கீங்க, இனிமேல் தெரிவிப்பீங்க. உங்களுடைய அபிமானத்தை எல்லாம் நான் வாங்கினேன்ற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உண்டு. அந்த சந்தோஷத்தை என் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் தாய்க்கும் என் தந்தைக்கும் அவர்களுடைய திருவடிக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். மீண்டும் மீண்டும் நான் உங்களை வந்து பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து மற்றவர்களெல்லாம் ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய அளவில் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் ஏற்றத்திலும் இறக்கத்திலும் என் மனைவி என் மீது கொண்ட நம்பிக்கையினால் பல தோல்விகளை தாங்கி உங்களது ஆதரவால் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு மகள் நல்லா படிக்க வச்சுட்டேன், திருமணம் பண்ணி வச்சுட்டேன். ஒரு மகன் அவன் இஷ்டத்துக்கு நான் வளர்த்தேன். இதுவரை அவனுக்காக எதுவுமே சிரத்தை எடுத்துக்கிட்டதே கிடையாது. இந்த கிளாஸுக்கு போ, அந்த கிளாஸுக்கு போ, எதுவுமே பண்ணது கிடையாது. நான் ஒரு போராட்டத்தில் ஒரு களத்தில் கள போராளியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற பொழுது பிள்ளைகளை எப்படி அதை கவனமே எடுத்துக்கல. என் மனைவி தான் பார்த்துக்கிட்டா. எனக்கே தெரியாமல் அவன் வந்து ஒரு சினிமாவுக்கான ஒரு நடனம், real fight, dialogue setup. So என் கூட அந்த பையனை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நான் தேசிய விருது வாங்கின பொழுது கெஞ்சி கூத்தாடி டெல்லிக்கு அழைச்சிட்டு போனதை தவிர என் மகனை நான் எங்கேயுமே அழைச்சிட்டு போனது கிடையாது, ஷூட்டிங் அவன் பார்த்ததும் கிடையாது. ஆனால் அவனுக்குள்ளே டிகிரி இன்ஜினியரிங் படித்து முடித்ததுக்கு பிறகு ஒரு வேலைக்கு போவான் அல்லது ஏதாவது தொழில் பண்ணுவான்னு நினைக்கிற பொழுது சினிமா அப்படின்னு வந்து நின்னான். ஒரு மகனுடைய ஆசை இல்லை, யாருடைய ஆசையும் ஒரு இளைஞனுடைய ஒரு இளைஞனுடைய அபிமானத்தை தடுக்கக்கூடிய சக்தி அவங்க பெற்றதுனால அவங்க அம்மா அப்பா கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள். அவனுடைய சுதந்திரத்துக்கு நான் மரியாதை கொடுத்தேன். ஆனால் ஒரே ஒரு ஒரு விஷயம் மட்டும் எனக்கு எப்போதும் உண்டு, எந்த நிலையிலையும் என்னை யாரும் கிண்டல் பண்ணிடக்கூடாது. தடம் மாற வேண்டிய அவசியத்தில் கூட தடுமாறாமல் வந்து சேர்ந்துட்டேன் கடவுள் ஆசீர்வாதத்தில். அவன் ஏரியான்ற பொழுது கொஞ்சம் ஒரு பதட்டம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற பொழுது ஒன்று முடிவை நீயே தீர்மானிச்சுக்கன்ற பொழுது எல்லாம் கூடி வந்தது. Silver screen studio Siva Rameshkumar அப்படின்ற ஒரு தம்பி விஜய் தொலைக்காட்சியில் பல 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 ஒர்க்குகள் பண்ணி ஒரு பக்குவமான அற்புதமான ஒரு குணம் கொண்ட இன்பசேகர் அப்படின்ற ஒரு தம்பி இயக்குனர், இமான் இசையில் அதாகப்பட்டது மகாஜனங்களே அப்படின்ற ஒரு டைட்டிலோட ஒரு படம் என் மகன் நடித்து மொத மொத வரப்போகுது.
நான் பொதுவாகவே அன்போ எதுவாக இருந்தாலும் தொடுவது சுலபம், அது தொடர்வது தான் சிரமம். நட்பு அதை போல தான், உறவு அதை போல தான். வாழ்க்கையில் வந்து விஜய் சாரோட நான் தொடர்ச்சியாக நடிச்சிட்ருக்கேன், அஜித் சாரோட தொடர்ச்சியாக நடிச்சிட்ருக்கேன். இப்போ தம்பி சூர்யா அவர்களுக்கு வந்து அவருடைய படங்களுக்கு காமெடி ட்ராக் எழுதியிருக்கேன். ஆனால் இப்போ அவருடைய அப்பாவை ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறேன். ஜெயம் ரவி எல்லாம் பார்த்துருப்பீங்க, தம்பி சிவகார்த்திகேயன் வரைக்கும் எல்லா கதாநாயக தம்பிகளோட நான் நடிச்சிட்ருக்கிறேன். என் மகனுக்காக நான் என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என் மகனுக்காக சிரத்தை எடுத்துக்கல. எல்லாரும் கேட்கலாம், பெரிய டைரக்டரு பெரிய கம்பெனியில் ஆரம்பிச்சிருக்கலாம். எல்லாருமே நான் பார்த்துட்டிங்கன்னா நான் வெடித்து வெளியே வந்ததுக்கான முதல் காரணமாக இருந்தது மைனா. என்னை தவிர எல்லாரும் புதுமுகங்கள். கழுகு என்னை தவிர எல்லாம் புதுமுகங்கள். கும்கி புதுமுகங்கள். நேரம் புதுமுகங்கள். கதை திரைக்கதை வசனம் இயக்கம் புதுமுகங்கள். ஆக மக்களாகிய நீங்கள் தான் அந்த புதுமுகங்களை எல்லாம் வரவேற்று அவருடைய நிறைகளை காண்பித்து அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போனீங்க. அதே நம்பிக்கை உண்டு. படைப்புன்னா படைப்பு தான் முக்கியம். ஆனால் வந்து பரபரப்புகளை பார்த்து மயங்கக்கூடிய வயசு கிடையாது. கடவுளை பார்த்து கை கூப்பிட வேண்டிய வயசு. நான் மனிதனை பார்த்து மயங்குற வயசு கிடையாது. அதனால தான் அந்த புதிய தம்பி இன்பசேகருடைய கதைக்கும் இந்த ரமேஷ்குமார் அவருடைய இந்த தயாரிப்பு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு அந்த அவர்களை நம்பி என் பிள்ளையை ஒப்படைச்சேன். ஒரு நல்ல படமாக எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. நான் இதில் வந்து மெய் மறந்து சந்தோஷப்பட்டது அப்படின்னா, அவன் நடனம், அவன் நான் டான்ஸ் ஆகி கல்லூரியிலெல்லாம் காம்படிஷனில் நிறையா வின் பண்ணியிருக்கான். ஆனால் ஒரு ஷோ கூட என்னை கூப்பிட்டு போய் காமிச்சது கிடையாது. செவி வழி செய்தி தான். ஆனால் முத முத அந்த சாங்கை மட்டும் பார்த்தா ஒரு பெத்த தகப்பனா அவனுடைய சாங்கை வந்து செல்லு மட்டும் ஏற்றித்தாடா அப்படின்னு ஏற்றுனதுக்கு பிறகு டான்ஸ்னால் அது யார் தமிழ்நாட்டில்? Vijay sir. Okay, இளைய தளபதி அவர்கிட்ட கொண்டே காமிப்போம் அப்படின்னா காமிச்சார். அந்த சாங்கை அவர் ரெண்டு முறை பார்த்தார். ரெண்டு முறை பார்த்துட்டு செம்மையாக டியூன் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னாரு. சத்தியமாக நான் எது அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க, நான் எதுக்கும் அவனை பண்ணவே இல்லைங்க அப்படின்னு. சூப்பராக இருக்கான்ட்டு ஒரு ஊருக்கு ரெண்டு முறை பார்த்தார். பார்த்துட்டு புலகாங்கிதமானார். மிகப்பெரிய அளவுக்கு வருவாப்பிள்ளைனார். அதற்கு பிறகு தம்பி ஜெயம் ரவி, நிறைய தம்பி ஜீவா, எல்லா கதாநாயகர்களுக்குமே வந்து அந்த சாங்கில் பார்த்துட்டு இவன் நடன நடனத்தில் வேறு மாதிரி அப்படின்னாங்க. இதைத்தான் அந்த டீசர் வெளியீட்டு விழாவில் மனசில் எதையுமே இல்லாமல் ஒரு முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய தம்பி சிவகார்த்திகேயன் ஒரு ஹிருத்திக் ரோஷன் சைடில் தம்பி ஆடி இருக்கிறாப்புல அப்படின்ட்டு அவ்வளோ பெரிய சபையில் அவ்வளோ இயக்குநர்களை வச்சு சொன்னாப்புல. ஒரு தந்தையாக என் மனசு அப்படி ஒரு சந்தோஷப்பட்டது. நிச்சயமாக இதெல்லாம் ஒரு தகுதியாக வச்சு தான் என்னை யாரும் கிண்டல் பண்ணிட மாட்டாங்க, தம்பிராமே எனக்கு ஏன் இந்த விஷயம், ஏன் இந்த புள்ளையை கொண்டு வந்து உள்ளே விடுறாரு அப்படின்னு யாரும் சொல்லிட மாட்டீங்கன்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. ஏன்னா மக்களாகிய நீங்கள் தான் எஜமானர்கள், நீங்கள் தான் உங்களுக்கு கண் பார்வைக்கு வருவதற்கு முன்பாகவே எல்லா ஹீரோஸ்கிட்டையும் அந்த நான் அந்த சாங்கில் போட்டு காமிச்சிட்டு எல்லாருடைய சப்போர்ட்டையும் வாங்கிய பிறகு அந்த படைப்பு உங்களை நோ நோக்கி வருது. ஆக நிச்சயமாக அதை பார்க்கிற பொழுது அந்த ஹீரோக்கெல்லாம் எப்படி இம்ப்ரெஸ் ஆனாங்களோ அதே மகிழ்ச்சி, அதே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. பரவாயில்ல தம்பி ராமையா என்ன தப்பு பண்ணல, பிள்ளைய அவனுடைய ஆசை பிரகாரம் தகுதியுள்ள ஒரு பிள்ளையை தான் இந்த தமிழ் திரையுலகத்துக்கு தந்திருக்காருன்ட்டு நிச்சயமாக நீங்கள் நம்புவீங்க.
நான் இருபத்தஞ்சி வயது இளைஞரோட ஒரு டைரக்டராக இருந்தால் அவருக்கேற்ற மாதிரி என்னை மாற்றிப்பேன். நான் ஒரு பச்சை தண்ணி மாதிரி பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றிக்கிறது அடிக்கடி சொல்லுவேன். நான் குடத்துக்குள் ஊற்றுகிற பொழுது குடத்து நீராக இருப்பேன், சொம்புக்குள்ளே இருக்கிற பொழுது சொம்பு நீராக இருப்பேன், நதியில் ஓடுகிற பொழுது நதி நீராக பாஞ்சு ஓடிக்கிட்டு இருப்பேன், குளத்தில் இருக்கிற அங்கேயே கிடப்பேன். அதை போல் நான் படைப்புக்குள்ளே வந்துடுவேன். ஒரு டைரக்டர் தம்பி அவருக்கு என்ன வயசு கிடையாது, அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு. சில பேர்த்த சொல்லி புரிய வச்சுருவாங்க, சில பேர் சொல்ல நினச்சிட்டு இருப்பாங்க. சொல்லி புரிய வச்ச விஷயத்தை நீ இப்படி தானே நினச்சேன்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணிடுறது. சொல்ல தயங்கினாங்கன்னா நானே அப்சர்வ் பண்ணிட்டு, தம்பி இதை தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, சொல்ல முடியாமல் தவிக்கிறீங்க அப்படி போயிடுறது. ஆனால் காரணம் என்னென்னா, ஒவ்வொருத்தட்டையும் நான் ஏதாவது தேடுவேன். ஒரு விஜய் சார் அப்படின்னா இதே மாதிரி உடம்பை எப்போதுமே ஸ்லிம்மாக வச்சுருக்கிறாரு, அப்போ அவருக்காக அவர் எவ்வளோ பெரிய உணவை தியாகம் பண்ணுறாரு, எப்படி உறக்கத்தை டைட்டாக வச்சுக்கணும். நம்மளை நம்பி இத்தனை கோடி ரூபா மக்கள் பணத்தை போடுறாங்களே, மக்கள் பார்க்குறாங்களே, நம்ம படம் வழி வெளியே வருகிற பொழுது அத்தனை இளைஞர்கள் பெரிய திருவிழா கூட்டம் மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அதுக்கு நம்ம செய்வது என்ன, நம்ம செஞ்சது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்குள்ளே கேட்டுக்கிறார். அவர் யாரும் கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அவர் உயரத்தில் இருக்கார். ஆனால் அவர் நிறைய அவரே கேள்வி கேட்டுக்கிறாருன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை அவர்கிட்ட பார்த்துக்கிறேன். ஓ, உடம்பை மக்கள் நம்மளை பார்த்து ரசிக்கிற மூஞ்சி உடம்பு உடம்பை ஒழுங்காக வச்சுக்கணும். அஜித் சாரை பார்க்குற பொழுது நான் வியக்கிறேன், எப்படி இவ்வளோ பெரிய புகழை எப்படி உங்கள் கண்ட்ரோலில் வச்சு கொண்டு போகிறீங்க அப்படின்னு அஜித் சார்ட்ட நான் கேட்குறேன். கேள்வி கேட்குறதுக்கு வயசு வித்தியாசம் கிடையாது. நான் அவரை பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது, இருந்தாலும் கூட மாஸ் ஹீரோஸ்லாம் கிடையாது, சாதாரண சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் தான். இருந்தாலும் இந்த கேள்வி எனக்கு கேட்டுருவேன், எப்படி இந்த புகழை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்படி இது உங்களுக்கு சாத்தியமாச்சு? அப்போ அவர் சொல்கிறார், இல்லை நான் வந்து இந்த ரூமில் கேமரா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும், இந்த ரூமில் கேமரா இல்லை எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்க மாட்டேன். எனக்கு மேலே ஒரு கேமரா இருக்குது, அது என்னை எப்போதுமே பார்த்துட்ருக்கு, அந்த சிந்தனையோடு நான் ட்ராவல் பண்ணுறேன்னாரு. ஓ, அதை அவர் பார்த்துற பார்த்துக்கிறேன். அப்படி தம்பி ஜெயம் ரவி வனமகன் படம் பார்த்தா, ஐயோ என்னையா ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னால் வேற ஒரு ஃபங்க்ஷன் பார்க்குறோம், அப்போ தள்ளத்தெல்லாம் அப்படி இருக்கிறாப்புல. கட் பண்ணா வனமகன் ஃபர்ஸ்ட் டே போய் நிற்கிறேன், சக்கன கிறிஸ்பா வந்து நிற்கிறாப்புல. தம்பி அவனை கேரக்டர் கேட்குதுலண்ணே பண்ணணும், இல்லை சாப்பிடு சாப்பிடலண்ணே, இது இதுதான் சாப்பிட்றேண்ணே அப்படின்னா. ஸோ அதை பார்த்து மெல்றேன். இந்த சின்ன வயசில் இவ்வளோ பெரிய புகழ் கிடைச்சும் கூட, இவ்வளோ பெரிய அந்தஸ்து இருக்கிற பொழுது கூட, இவ்வளோ பெரிய ரசிகர்களை சம்பாரித்த பிறகும் கூட ஒரு பயத்தோடவே ட்ராவல் பண்ணுறாங்களே. அஜித் சார்ட்ட பயம் இருக்குது, விஜய் சார்ட்ட பயம் இருக்குது, வெற்றி பெற்ற அத்தனை பேர்ட்ட பயம் இருக்குது. வெற்றியை பெறுவதை விட வெற்றியை தக்க வைக்க வேண்டுமே, புகழ் பெறுவதை விட புகழை தக்க வைக்க வேண்டுமே பயத்தோடு எல்லாரும் இருக்கிறாங்க. அதை நான் பார்க்குறேன். ஒவ்வொருத்தட்டையும் ஒன்று ஒன்று கற்றுக்கிறேன். அதனால தான் நான் ஒழுங்காக இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களை அதே மாதிரி தான் என் நான் பெற்ற இந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். என்னுடைய சாதனை அப்படின்னு இது வரைக்கும் என்ன சாதனை அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு விஷயத்தை நினச்சிக்கிறது கிடையாது. ஆமாம், இனி ஒரு முறை தாயின் கருவறைக்கு நாம் திரும்ப போவதில்லை.
அந்த கல்லறையோ நம்மளை விட போவதில்லை. இருக்கும் வரை மனிதனுடைய இதயங்களை இன்பம் செய்வோம். இதுதான் நான் வந்து ஒரு வரி கொள்கையாக வச்சிருக்கிறது. படிப்பறிவு பட்டறிவு கலந்து நான் பெற்ற ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லிடணும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று தேடிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருமே எதையோ ஒன்று தேடிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. எனது பேச்சோ எனது வசனமோ எனது என்னுடைய விஷயங்களோ அவர்களுக்கு அந்த அதை ஈஸி பண்ணி கொடுத்துருச்சுன்னா அது ஒரு பெரிய சர்வீஸ் தானே. அந்த காலத்துல எல்லாம் சித்தர்கள் வந்து இந்த இலைக்கு இந்த மருத்துவ குணம் இருக்குது அப்படி சொல்லிட்டு போன சித்தர்கள்லாம் வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த இலைக்கு இந்த மருத்துவ குணம் இருக்குன்னு தெரிஞ்சும் இதை சொன்னோம்னா அடுத்தவன் சம்பாரிச்சிருவான்னு சொல்லாமல் போன சித்தர்லாம் வரலாற்றில் இடம் பிடிக்கலை. அப்போ நான் பட்ட அந்த பெயின் அல்லது நல்லது கெயின் எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு அதனால திறந்த யதார்த்தமாக மெனக்கெட்டு பேசாமல் மக்களாகிய உங்களோட நான் எப்போதுமே இரண்டரை கலந்து இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய பிடிச்ச விஷயம். நான் தேர்ந்தெடுத்து நடித்த பொழுது பார்த்தீங்கன்னா சின்ன இயக்குநர்கள் பெரிய இயக்குநர்கள் பார்க்கறது கிடையாது, சின்ன நடிகர்கள் பெரிய நடிகர்கள் பார்க்கறது கிடையாது. பெரிய ஆர்டிஸ்ட் படத்தை கூட வேண்டான்னு சொல்லியிருக்கேன், எனக்கு தீனி இல்லைப்பா அப்படின்னு. சின்ன சாதாரண யாருன்னே தெரியாது, என் கூட வந்து சில்லெடுக்குன்னு வந்திருப்பாங்க தம்பிங்க, கல்லூரி பசங்க. ஊன்ற ஒரு படம் சில்லெடுக்க தான் வந்தான்னு நினச்சேன். இல்லை உங்களை வச்சு நான் டைரக்ட் பண்ணேன், எப்படியா வா போகலாம் அப்படி போயிருக்கேன். ஸோ என் நெஞ்சுக்கு நானே ஆயிரம் கேள்விகள் கேட்டு ஓரளவு சரியாக நடந்துக்கிட்டு இருக்கேன்றதான் நான் எனக்குள்ள ஒரு இவ்வளோ சத்தம் போட்டு பேசுகிறதுக்கான ஒரு சந்தோஷம். அப்படி பார்த்தா சமீபத்தில் ஒரு பேராசிரியர் சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு ஆய்வு நடத்துகிறவங்கன்னு சொன்னாங்க. சார், சமீப காலங்களில் ஒரு எட்டு படங்களில் நீங்கள் அழுக வச்சுருக்கீங்க சார், சிரிக்க வச்சிடலாம் சார், இப்படி கிச்சு கிச்சு முட்டு நீங்கள் சிரிக்க வச்சிருக்கீங்க ஈஸியாக. எட்டு படம் என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் மைனாவில் அழுக வச்சுருக்கீங்க சார், கழுகுல அழுக வச்சுருக்கீங்க சார், கும்கியில் அழுக வச்சுருக்கீங்க சார், அப்பாவில் அழுக வச்சுருக்கீங்க சார், கதை திரைக்கதை விஷயங்களை அழுக வச்சுருக்கீங்க சார், வேதாளத்தில் அழுக வச்சுருக்கீங்க சார். இது இது சமீப காலத்தில் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் சார் அப்படின்ற பொழுது நெகிழ்ந்து போனேன். என்னையே இப்படி ஒருத்தர் ஆய்வு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்ற பொழுது நான் பெருமையாக நினைக்கல, கடவுளுக்கு பெரிய அதை ஒரு பயமாக நினச்சிட்டேன். இந்த ஆங்கிளில் கூட பார்த்துட்டு இருக்கிறாங்களே. ஸோ மக்கள் சாதாரண கிடையாது. மக்கள் தான் வந்து ஒவ்வொருத்தரும் எல்லாரும் தெரிஞ்சவங்க. அவர்களே எனக்கு ஒரு இடம் கிடச்சிருக்குது, நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இடம் கிடச்சிருந்தா நீங்கள் என்னென்னு பேசிகிட்டு இருப்பீங்க, அவ்வளோதான், வேறு ஒரு விஷயமே கிடையாது. மக்களாகிய உங்களை விட உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது. உங்களை நோக்கி தான் படம் வருது. ஒத்துக்கிட்டீங்கன்னா நல்ல படைப்பாகுது, ஒத்துக்கலை அப்படின்ற பொழுது நல்ல படைப்பு இல்லைன்னு திருத்திக்கிட்டு அடுத்த நல்ல படைப்புக்காக கலைஞர்கள் போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அவ்வளோதான் விஷயம். ஸோ அந்த வகையில் சமீபத்தில் கே எஸ் ரவிக்குமார் ஐயா அவரோடு நான் வந்து ஒரு படம் கூட உதவியாளர் நான் நடித்தது கிடையாது. அவர் ஒரு படத்துக்கு நடிக்க அழைச்சி எனக்கு தேதி கிடையாது, போக முடியலை. அதுதான் எனக்கும் அவருக்கு உள்ள ரிலேஷன்ஷிப்பு. ஆனால் என் மகனுடைய டீசர் வெளியீட்டு விழாவுக்கு அவர் வந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு நான் எவ்வளோ இயக்குநர்கள் கூட அவர் நினைச்சேன். காரணம் என்னென்னா, இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குநர்களில் ஒரு சிவாஜி ஐயாவை, கமல் ரஜினி சார், thala thalapathy யை பெரிய ஏரியாவில் ட்ராவல் பண்ணார், வேறு யாருமே கிடையாது. ஒரு எஸ்பி முத்துராமன் சாருக்கோ அல்லது பி வா சாருடைய குருநாதருக்கோ கிடையாது. ஆனால் இவர்களை அத்தனை பேரையும் ஹேண்டில் பண்ண ஒரு டைரக்டர் இன்னும் யூத்தாக அப்படி ஆக்டிவாக இருக்கார். இவர் வந்தார்னா அப்படி ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், கூப்பிட்ட குழந்த மாதிரி வந்துட்டார். இன்றைக்கி சாயந்தரம் தான் நிகழ்வு அப்படின்னா காலையில் கூப்பிட்ட வந்துட்டார். அதை நான் வந்து அதை ஒரு பயத்தோட ஏ நம்ம கூப்பிட்டோன்னு வந்து கூப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டார். வந்தவர் மனசில் உள்ளதை வார்த்தையாக பேசினார். ஒரு பெரிய பெரிய நடிகர்களையெல்லாம் சொல்லி அவர்களெல்லாம் என்னதான் பண்ணால் கூட அழுக வைக்க முடியலை. ஆனால் வந்து தம்பி ராமையா சார் வந்து அப்படி சொல்லிட்டு ஒரு பாலையா ஐயா, ஒரு சந்திரபாபு சார், ஒரு நாகேஷ் சார், அவங்க தான் அழுகவும் வச்சுருவாங்க, சிரிக்க வச்சுருவாங்க. அந்த கேட்டகரியில் இருக்கிறாருனாரு. கையெடுத்து கும்பிடுவதை தவிர எனக்கு வேறு என்ன விஷயம். கடவுள் எவ்வளோ பெரிய இடத்துல நம்மளை வச்சுருக்கிறாரு. இந்த விஷயத்துக்காக எத்தனை வருடம், எத்தனையோ வருடங்கள் நான் கட்ட கஷ்டப்பட்டிருந்தாலும் அவமானப்பட்டிருந்தாலும் கண்ணீர் சிந்திருந்தாலும் அத்தையும் கரபுரண்டு காணாமல் போயிடுச்சு. ஸோ அதுதான் சமீபத்திய சாதனைகளாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதை போக எனக்கு பர்சனல் தனிப்பட்ட ஒரு சுயநல ஒரு தந்தையாக என்ன ஒரு சாதனை அப்படின்னா, என் மகன் நல்லவன், பேடு ஹேபிட்ஸே கிடையாதவன், சுய ஒழுக்கம். நான் எல்லார்ட்டும் சொல்லுவேன், சுய ஒழுக்கமாக இருக்கான், அதனால தான் அவன் எது டிசிஷன் எடுத்தாலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. என்னுடைய ஒட்டுமொத்த மூணு தம்பிகள் எல்லாம் அப்ராடில் அங்கங்கே இருக்கானுங்க. இருந்தாலும் என் மூ அடுத்த தலைமுறையோட புத முதல் பையன் இவன் எப்படி நடந்துக்க போகிறான், இவனை வச்சு தான் அடுத்த நிறையா குழந்தைகள் இருக்குது எங்கள் குடும்பங்களில். ஸோ அப்போ இவன் எந்த டிசிஷன் எடுத்தாலும் கரெக்டாக இருக்குன்னா இவன் டிசிப்ளின் கரெக்டாக இருக்கான். நான் ஃபவுண்டரி லைன்லேருந்து பார்த்துட்ருக்கேன், அவன் வந்து கரெக்டாக இருக்கான். அவன் அன்றைக்கி மேடையில் வந்து அந்த டீசர் வெளியீட்டு விழாவில் அவன் பேசிலாம் நான் பார்த்ததே கிடையாது. கீழே விழுந்தானா தூக்கி விடுவான், விழுகாமல் ஓடினானா சந்தோஷம். இது நம்மளுடைய பாலிசி. அவன் உங்களையெல்லாம் சந்தோஷப்படுத்தினா ரொம்ப சந்தோஷம், சங்கடப்படுத்திட்டான்னா டேய் சங்கடப்படுத்தானே வீட்டுக்குள் போட்டு பூட்டி வச்சிட போகிறோம், அவ்வளோதான். இல்லை சின்ன விஷயம், அவ்வளோதான். ஆனால் அவன் மைக்கை பிடிச்சிட்டு இன்னைக்கு பேசின விதம் என்பது ரொம்ப சந்தோஷம். ஒரு தந்தையாக பரவாயில்ல, நம்ம உழைப்பு வீண் போகலை, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்ம தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கோம். இவன் வந்து மக்களுடைய விரோதத்துக்கோ மக்களுடைய கோபத்துக்கோ என் மகன் ஆளாயிர மாட்டான். அவன் நிறையா தம்பிமார்கள் இன்றைக்கி விஸ்காம் முடிச்சுட்டு இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயது அடுத்த தேடலுக்காக நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவர்களும் என்ன எப்படி ரோல் மாடல் சொல்கிறாங்க? இல்லை, வெற்றி பெறுவதற்கு ஒரு வயசு வித்தியாசம் கிடையாது. ஐம்பது வயசுல அண்ணன் ஜெயிச்சிருக்கிறார்ல ஏதோ ஒரு விதத்தில். ஸோ உங்களுக்கு நான் எங்களுக்கெல்லாம் நீங்கள் தானே ரோல் மாடலு, நாங்கள்லாம் எங்களுடைய மனைவிட்ட எங்களுடைய குழந்தைகள்கிட்ட இப்படி தானே சொல்லி பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. அதை போல் சுய ஒழுக்கத்தோடு இருந்தால் இளைஞர்கள் வெற்றி பெறலாம் அப்படி என்பதற்கு என் மகனும் ஒரு காரணமாக இருக்கணும். அடுத்த இளைஞர்கள் உருவாகிறதுக்கு என் மகன் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும், அவனை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது அவனோட ஸ்பீச் நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. தனித்தன்மையாக எந்த ப்ரிப்பரேஷன் இல்லாமல் கேஷுவலாக பேசினான். From the beginning the end வரைக்கும் அவன் வாழ்வையில் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணுமோ, அவனுடைய தயாரிப்பாளருக்கு, அவனுடைய இயக்குனருக்கு, அவனுடைய ஒளிப்பதிவாளருக்கு, அவன் செலிப்ரிட்டிஸை வந்து அன்றைக்கி வந்து அவனை வாழ்த்தினவர்களுக்கு, அது குறிப்பாக அத்தனை பேர் எங்கள் அப்பாவுக்காக தான் வந்திருக்கீங்கன்னு தெரியும், ஆனால் எனக்காக வர வேண்டிய அளவுக்கு நான் நிறைய உழைக்கணும், அதை நான் தெரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஸோ இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை தான் இந்த ஐம்பது வயசை தாண்டி ஒரு மனிதன் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சந்தோஷம் தொடர்வதற்கான எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. மக்களாகி உங்களை நம்பி எனது மகன் உமாபதி ஒப்படைக்கிறேன். எனக்கு ஆதரவு தெரிச்ச மாதிரியே என் பிள்ளைக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
First I want to thank press, media, brother, sisters and friends. ஏன்னா இந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க, என்கரேஜ் பண்ணிட்டு வரீங்க, இன்னமும் பண்ணுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு thanks. Second Sivakarthikeyan அண்ணா, எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனு, ஒரு ரோல் மாடல்னே சொல்லலாம். எங்கே போனாலும் அவரை பற்றி தான் பேசுவாங்க. ஏன்னா அவர் வந்த விதம் வேறு. எங்கே போனாலும் அவர் அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கார். ஸ்டாண்டப்லேருந்து ஸ்டார்ட் பண்ண பண்ணியா இருந்தாலும் சரி, ஜோடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயுமே கலக்கிட்டு வர்றாரு. ஸோ எல்லாருமே அவரை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு தான் சொல்கிறோம். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேரும் இருக்கிறாங்க. இதை விட்டுட்டு போகணும், ஏன்னா ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு அவங்க ஏர்னிங்ஸுக்கு. பட் அவரை அதே மோட்டிவேட் பண்ணிவிட்டு இல்லை நம்ம இன்னும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்கிறதுக்காக அண்ணன் அண்ணனோட இன்ஸ்பிரேஷன் பயங்கரமாக இருக்குது. அண்ட் எனக்கு டான்ஸ் சொல்லிக் கொடுத்த தினேஷ் மாஸ்டரும் பாபா பாஸ்கர் மாஸ்டரும் சொல்லுவாங்க அடிக்கடி, டான்ஸ் நல்லா ஆடுற குட்டி, ஆனால் ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணு. எனக்கு புரியல என்ன ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணுன்னு. அப்படி தான் ஒரு நாள் வீட்டில் சும்மா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஓ மேலே ஒரு கண்ணு சாங் போயிட்டு இருந்தது. அக்காவோட பாப்பா ரெண்டரை வயசு தான். அவர் ஒரு சின்ன க்யூட்டாக ஒரு எக்ஸ்பிரஷன் இப்படி இப்படின்னு பண்ணுவார். அதுக்கு அந்த பாப்பா வெக்கப்பட்டு என்னைய பார்க்குது. ஸோ அந்த அளவுக்கு அதுதான் ஆடியன்ஸ் கனெக்ட் போல. அப்போ அதுக்கப்புறம் தான் அது நான் முன்னாடி என்ன வாய் ஆ ஊன்னு வச்சு ஆடிட்டு இருப்பாங்க. ஓ அதுதான் எனர்ஜி ஆடுறாங்கன்னு நினச்சினா, பட் இதுதான் வேற போல அப்படின்னு. அதே மாதிரி சிவா அண்ணா வந்து ஃபேமிலி மெம்பர் ஃபேமிலி மெம்பருக்கும் மேலேன்னு கூட சொல்லலாம். அக்காவோட ஃபஸ்ட்டு மேஜர் திங்கான கல்யாணத்துக்கு வந்தார். முகூர்த்த டைமுக்கு வந்து ப்ளஸ் பண்ணார். அதே மாதிரி என்னோட ஃபஸ்ட்டு மேஜர் திங்கான என் டெபியூக்கும் அண்ணன் வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப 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 தேங்க்ஸ்ண்ணா. அப்புறம் பிரபு சாலமன் சார், அப்பா அடிக்கடி சொல்கிற மாதிரி காட் பிரதர்னு சொல்லுவார். லைக் ஒரு மேஜர் பங்கு பிரபு சாலமன் சாருக்கு அப்பா விஷயத்துலையும் சரி, என் விஷயத்துலையும் சரி. இந்த மூவி ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி சார்கிட்ட போய் டேரக்டர் சார் நரேட் பண்ணார். சார் கேட்டுட்டு, பட் அவர் பிஸியான ஷெட்யூலில் கேட்கணும்னு அவசியம் இல்லை, பட் எனக்காக ஸ்டெப் எடுத்து கேட்டுட்டு கரெக்ஷன்ஸும் சொல்லி ஆல் the best சொல்லி அனுப்பிச்சார். So thank you thank you sir. அதுக்கப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார், நான் குட்டீஸாக இருக்கும்போது அவர் படம் பிடிச்ச படம் என்னென்னா பிஸ்தா சொல்லுவேன். எப்போ போட்டாலும் அந்த அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது. அதே மாதிரி படையப்பால ஸ்டார்டிங்கே இப்படி வச்சுட்டு ஆடுவார். டான்ஸ் ஒரு பேஸ் ஆரம்பிச்சதுக்கு அவருன்னு ஒரு காரணம் சொல்லலாம். சம்மந்தமே இருக்காது, சின்ன வயசுல தெரியாது, அவர் டேரக்டர்னு தெரியாது நம்மளுக்கு. பட் திடீர்னு பார்க்கும்போது யார் அது சம்மந்தமே இல்லாமல் ரஜினியை பார்த்துட்டு இருக்கோம், ரஜினி சாரை பார்த்துட்டு இருக்கோம், திடீர்னு வர்றாரு. அவர் வந்து கலக்கிட்டு போயிடுற, கத்துறாங்க, நம்மளுக்கு புரியாது எது கத்துறாங்க எது கத்துறாங்க அப்படின்னு இருக்கும். So thank you sir, thank you sir bless பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் thank you இங்கே வந்த எல்லாருக்கும். அப்புறம் படத்தை பற்றி சொல்லணும். இந்த படத்தில் வந்து நான் ஆனந்த்னு ஒரு கதாபாத்திரத்தில் கிட்டாரிஸ்டாக டெபியூ ஆகிறேன்.
பெரிய thanks வந்து ரமேஷ் அண்ணானே சொல்லுவேன். ஏன்னா கூட பிறந்த அண்ணன் யாரும் இல்லை, இருந்திருந்தா அந்த மாதிரி இருந்திருப்பாரு. கூட பிறந்த அண்ணா கூட அந்த அளவுக்கு பார்த்துப்பாங்களான்னு தெரியாது. ஃப்ரம் ஸ்டார்டிங் டே டு இது வரையும் இன்னமும் பார்ப்பாருன்னு எனக்கு தெரியும். நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் என்னோட டேரக்டர் சார் இன்பா சார், ஸ்டார்டிங் நான் அப்பாவோட ஷூட்டிங் போனது கிடையாது. ஏன்னா கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுவேன், அங்கே போயிட்டு என்ன பராக் பார்க்குறது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஸோ பேசிக் திங் தெரியாது, ஆக்டிங்னா ஓகே, பட் அந்த டெக்னிக்கலான டேர்ம்ஸ் தெரியாது. பட் அது ஸ்டார்டிங் ஒரு த்ரீ டேஸ் ஈஸி பண்ணி கொடுத்து என்னை ஷேப் அப் பண்ணது இன்பா சாருக்கு, அவருக்கு ஒரு thanks. And பெரிய thanks வந்து இமான் சாருக்கு சொல்லணும். இந்த சாங் எல்லாமே ஹிட் ஆகிறதுக்கு காரணம் மெயின் ரீசனு இமான் சார். ஒரு டெபியூ ஹீரோக்கு பண்ணணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் அந்த டைமில் பெரிய பெரிய படமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி ப்ராமிஸ் பண்ணார், ஒரு ஆல்பம் மாதிரி தருவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு மேலேயே தந்திருக்காரு. நாலு சாங்குமே எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே யார் இமான் சார் தானே, இமான் சார் தானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அலாங் வித் யுகபாரதி அண்ணாவோட க்யூட்டான lyrics and powerful lyrics. Thank you thank you sir, thank you Yuga Anna. And P K Varma sir நம்மளையும் இப்படி காட்டியிருக்கிறாரு அப்படின்னு அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. Thank you Varma sir. And my costume designer Saro and team members எல்லாருக்குமே வணக்கம். அதுக்கப்புறம் பிடி செல்வகுமார் சார் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னால் ரொம்ப கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அவரை பற்றி நான் முன்னாடியே கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த இதில் வரும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்தது. Thank you thank you P T sir. So எல்லாருக்கும் அதே மாதிரி இது எல்லாமே பாசிபிள் ஆகிறதுக்கு பேஸாக இருக்கிற என்னோட ஓனர், என்னோட மேனுஃபேக்சரர், my அப்பா அண்ட் my friend, அவருக்கு thanks. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்க எல்லாருமே அவருக்காக தான் வந்திருக்கீங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி எனக்காகவே ஒரு தான் வர வைக்கணும் அப்படின்னு சொன்னார். So I will work hard with all my hearts.
நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுளே மனுஷனாக தோண மாட்டான், வாய்ப்பே கிடையாது. கடவுள் மனுஷனா, ஏன்னா கடவுள் கடவுள் தான், மனிதன் குறையுள்ளவன். அதனால தான் பல கோடி வருடமாக பிரம்மன் நிறைய நம்மளை மாதிரி மனுஷங்களை உடைக்கிறான். படைக்கிற பொழுதே தெரியும் இந்த பொம்மை ஒரு நாள் உடைஞ்சிரும், ஒரு நாள் கிளம்பிடும் தெரியும். ஆக அந்த உடையக்கூடிய பொம்மையை பல கோடி வருஷமாக செஞ்சு செஞ்சு உடைச்சி உடைச்சி அனுப்பிட்டே இருக்கிறான். ஏன்னா அற்புதமான அவன் எதிர்பார்க்கக்கூடிய நூறு சதவீதம் நல்ல குணம் கொண்ட ஒரு மனிதனை தேடிக்கிட்டு இருக்கான். அப்படி அவன் படைக்கிற பொழுதே கண்டுபிடிச்சிட்டான்னா this what I want அப்படின்னு தனது பொறுப்புகளை வந்து பிரம்மன் வந்து அவன்கிட்ட கொடுத்துட்டு பிரம்மன் கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்க போயிடுவான். படைக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குறை கொண்டவர்கள். அதனால தான் அவன் சாகடிச்சு மறுபடியும் அனுப்பிடுறான். அதில் சராசரி மனிதர்கள் தான் நம்ம. ஸோ குறையில்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அந்த மாதிரியா இன்னும் காலம் போக போக புராணம் என்ன சொல்றதுன்னா, எந்த நிலையில் நாம் உயர்ந்திருக்கிறோம் என்று நாம் நினைக்கிறோமோ, எது அளவு உயர்ச்சியோ அதே அளவுக்கு இந்த அவசரமான உலகம் இன்னொரு புறத்தில் வீழ்ச்சியும் இருக்கும்.
ஒன்று ஒன்று குறையுதுன்னா ஒன்று கூடுதுன்னு அர்த்தம். அதே போல தான். ஸோ உயர உயர இந்த கெட்டதும் நல்லது உயர உயர கெட்டதும் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் விஷயம். அந்த வகையில் நான் ஒவ்வொருத்தையுமே குறைய பார்க்க மாட்டேன். அதுக்காக தான் இந்த கதையை சொல்கிறேன். குறை இல்லாத மனிதனே கிடையாது. ஆனால் குறையை குத்தி காமிச்சு அவனை வேதனைப்படுத்தி அவன் கண்ணீர் கடலில் ஆழ்த்தி அவன் இன்னும் இன்னொரு குறையை இன்னொரு குற்றத்தை செய்வதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. அவனிடம் குறை பத்து குறை இருக்கணும், குறையை தூக்கி தூர போட்டு வீட்டில் குழந்தையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அந்த நிறைய மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி பண்ணிட்டியாமே, நீ இப்படி பண்ணிட்டியாமே, நீ இப்படி பண்ணிட்டியாமே சொல்ல சொல்ல ஆகா நம்மளை இப்படி எதிர்பார்க்க ஆரம்பிச்சாங்களேன்னு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி மீது கொண்ட கோபமாக இருந்தாலும் சரி, அவர் கோபப்படக்கூடிய அளவுக்கு மனைவி நடந்துட்டா கூட அவர் சமைச்சு கொடுத்தீங்க, அற்புதமாக சமைச்சுன்னா சொல்லிட்டீங்கன்னா அடுத்த கட்டத்தை சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை போல தான் நான் வந்து எந்த எவன்கிட்டையுமே குறைய நான் வச்சுக்க மாட்டேன். நிறைய பிடிச்சிருவேன். நிறைய இல்லாத மனிதன் யார் இருக்கா? எல்லாரையும் குறையில்லாத மனிதன் யாரா இருக்கா சொல்கிறோம்ல, இன்னொரு ஆங்கிள் நிறையில்லாத மனிதன் யார் இருக்கா? இல்லையா? எல்லாரிடமும் நிறை உண்டு, எல்லாரிடமும் நிறை உண்டு. அந்த வகையில் நான் சில இளைஞர்கள் தான் சமீபத்தில் நிறைய ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது தம்பி சிவகார்த்திகேயன், ஏன்னா அந்த சிவகார்த்திகேயன் தம்பியை என்னுடைய மகனுடைய டீசர் வெளியீட்டு விழாவுக்கு வந்ததுனால சொல்லலை, கூப்பிட்டேன், தம்பி வந்துட்டார், உடனே வந்துட்டார். வாங்க தம்பின்னே. ஏன்னா கடைசியாக வேலைக்காரன் படம் ஷூட்டிங்கில் இருந்தேன். அன்றைக்கி இந்த படத்தோட தயாரிப்பாளர் சிவ ரமேஷ்குமார் வந்தார். அண்ணே டீசர் வெளியீட்டு விழா வச்சிருந்தேன், அவர் ஹீரோ வேணும்னாரு. அப்போ வேலைக்காரன் சொல்லி தம்பி வாங்க தம்பின்னா வந்துருச்சு. அன்றைக்கி நைட்டு இந்த டீசர் வெளியீட்டு விழா முடிஞ்சதுக்கு பிறகு நிறையா ஹீரோஸ், ஏன்னா என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நிறைய காமெடியன்ஸ், அண்ணா என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன்னா இல்லை தம்பின்னு. அதுதான் மகிழ்வு. நான் அதற்காக தம்பி சிவகார்த்திகேயன் சொல்ல காரணம், ஒரு பதினேழு வயசில் சிவகார்த்திகேயனுடைய தந்தையார் வந்து ஒரு ஜெயில் சூப்பரிண்டென்ட். அவர் இறந்து போயிறார். அவங்க அப்பாவை எனக்கு தெரியும், தாஸ். அவர் இறந்த பிறகு பதினேழு வயசு நினச்சி பாருங்கள், ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு வரைக்கும் ஒரு பதினேழு வயசுல தான் தந்தை வேணும். இந்த அவசரமான உலகத்தில் கல்லூரிக்கு போகிறப்ப இந்த கல்லூரி எப்படி இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, எனக்கு எப்படி அதை அணுகுமுறையில் இருக்கும், எந்த திசையிலேருந்து எதிர்ப்பு வரும், எந்த திசையிலேருந்து பாராட்டு, எதுவுமே தெரியாது. அடுத்த கட்டம் வீரியமான பருவம். ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு சிக்கலை சிக்க வச்சுருவான், லைஃப் போயிடும். இந்த மாதிரி பதட்டமான பருவம் இந்த கல்லூரி பருவத்தில். அங்கே அப்பா இல்லாமல் போயிடுறாரு. அப்போ தன் தாய்க்கு தந்தை இல்லாத துயரத்தை போக்கி, தனது அக்காளுக்கு தந்தை இல்லாத துயரத்தை போக்கி, மிகப்பெரிய ஏரியாவை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஒரு பையன் ஒரு போராடி அடுத்த கட்டத்துக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து அடுத்த தன்னை தானே செதுக்கி கொண்டு வந்து நின்னாப்புல. ஸோ அதனால தான் அந்த புள்ள அப்பா இல்லை நம்மளை கேட்கறதுக்கு யார் இருக்கா, இன்னொரு உள்டாவில் அம்மாக்கிட்ட எவ்வளோ பண்ணாலும் கேட்டதான் ஒரே பையனாச்சேன்னு பணத்தை தூக்கி கொடுத்துருப்பாங்க. அப்படி சிதைஞ்சு போகிறதுக்கு ஆயிரம் வாய்ப்பு இருந்துச்சு. அந்த புள்ள அப்படி நினைக்கல, தன்னை சீர்படுத்திக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக அதை வந்து எடுத்து இன்றைக்கி அடுத்த நிலையில் வந்து நிற்கிறாப்புல. அதனால் அந்த புள்ள மேலே நம்மளுக்கு பெரிய ஒரு நிறையா படங்களில் நடிப்பதற்கான சூழல் வந்த பொழுது நடிக்க முடியலை. ஆனால் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கான சூழல், அதுக்கான காரணம் தனி ஒருவன் படத்து மூலம் மிகப்பெரிய ஒரு பேரை வாங்கி கொடுத்த மோகன் ராஜா டைரக்ஷனில் தம்பி சிவகார்த்திகேயன் ஃபஸ்ட்டு காம்பினேஷன், அதான் இந்த வேலைக்காரன். ஸோ வேலைக்காரனில் இருக்கிற பொழுது அந்த என்னைய ரொம்ப ரசிப்பாங்க, என்னைய சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்பார்டனிஸ்ட் தான். நான் மெனக்கட்டெல்லாம் பேச மாட்டேன், என்ன மனசில் இருக்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறது. அந்த வகையில் நான் வந்து சிவகார்த்திகேயனோட ட்ராவல் பண்ணுற பொழுது தனது அக்கா மேலே வச்சுருக்கிறது, தனது அம்மா மேலே வச்சுருக்கிறது, சொந்த தாய் மாமன் மகளை திருமணம் பண்ணது, அது குடும்பத்தை முதல்ல லவ். யார் ஒருத்தருமே சிம்பிள் விஷயம், ஃபஸ்ட்டு வீட்டை லவ் பண்ணுங்க. வீட்டை லவ் பண்ணாதவன் நாட்டை லவ் பண்ணவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. யார் ஒருத்தர் தனது தாயை, தனது தந்தையை, தன் உடன் பிறந்த ரத்தங்களை, தனது குழந்தைகளை கொஞ்சம் நினைக்கிறானோ, அவர்களுடைய அபிமானத்தை வாங்கியிருக்கிறானோ, அவர்கள் ஒன்று ரெண்டு குறை இருந்தால் கூட அந்த குறையெல்லாம் தட்டி விட்டு அவர்களை செழுமைப்படுத்தி ஒருங்கிணைச்சு ஒன்றா நிற்கிறானோ, அவன்தான் நாட்டுக்கு சிந்திக்க முடியும். வீட்டில் ஆயிரம் குழப்பத்தை வச்சவன் நாட்டுக்காக சிந்திக்கவே முடியாது. அந்த வகையில் நான் நிச்சயமாக நம்புகிறேன், வீட்டில் குழப்பம் இல்லாமல் அற்புதமான ஒரு பிள்ளையா, ஸோ அதனால அந்த பிள்ளைய எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ சமீபத்தில் பார்த்து வியக்கக்கூடிய இளைஞர்களில் என் கண் முன்னால் நிற்கிறது தம்பி சிவகார்த்திகேயன். அதாகப்பட்டது மகாஜனங்களே, வரக்கூடிய முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதாகப்பட்டது மகாஜனங்களே படம் தம்பி ராமையா என்ற அந்த எளியவனுடைய மகன் உமாபதி ராமையா நடிச்சிருக்கான். அந்த படம் உங்களை நோக்கி வருது. நீங்கள் பார்த்துட்டு அவனை வாழ்த்துங்க. உங்களுடைய வாழ்த்தை நான் எதிர்பார்த்துட்ருக்கேன்.